குருவே சரணம். நம்ம குரு நமக்கு அடிக்கடி சொல்லும் வார்த்தை, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்ப நம்ம முகம் அழகா தெரியணும் அப்படின்னா நம்ம அகம் உள்ளம் தூய்மையா இருக்கணும். நம்ம உள்ளம் தூய்மையா இருக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம அன்பா இருக்கணும், சிரித்த முகத்தோடு இருக்கணும், கடமையில் பொறுப்பா இருக்கணும். நம்ம எண்ணம், சொல், செயல் அத்தனையுமே உயர்வான இடத்துல இருக்கிறப்ப தானா நம்ம உள்ளம் வந்து ஒரு அப்பழுக்கு இல்லாம உள்ளமா இருக்கிறப்ப நம்மளுடைய உள்ளத்தின் அழகு நம்ம முகத்துல தெரியும். அப்ப தியானத்துல உட்காரப்ப உங்களை பார்த்து யாரும் சிரித்த முகத்தோடு உட்காருங்க, சிரித்த முகத்தோடு உட்காருங்கன்னு உங்களை பெரிய இன்ஸ்ட்ரக்ஷனா சொல்ல தேவையில்லை. தானா நீங்க சிரித்த முகத்தோட உட்காருவீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள எந்த ஈகோ, எந்த கெட்ட எண்ணம், எந்த ஒரு கெட்ட கர்ம வினையாலும் ஈர்க்கப்படாத ஒரு நல்ல ஆன்மாவா இருக்கிறப்ப சிரிப்புங்கிறது உங்களுக்கு நேச்சுரலா வரும். இது நம்ம குரு ஒரு உபதேசத்தில் சொன்னதுதான். ஆத்ம வணக்கம்.